ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், எல்லாம் தந்தவர். தம்மைத்தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார். பிலிப்பியர் 2வது அதிகாரம் 7வது வசனம். மார்சல்ஸ் என்றொரு துறைமுக நகரம் பிரான்சில் இருக்கின்றது. அந்த நகரத்தை சுற்றிலும் இப்பொழுது பசுமையாக உள்ளது. ஆனால் முற்காலத்தில் அந்த நகரம் அப்படி இருந்ததில்லை. அந்த காலத்தில் அங்கு கைசன் என்றொரு மனிதன் வாழ்ந்து வந்தான். அவனை அந்த ஊரில் எல்லோரும் மிகவும் கஞ்சன் என்றுதான் அழைப்பார்கள். ஏனெனில் அவன் தன் பணத்தை செலவிடவே மாட்டான். அவன் திருமணம் கூட செய்து கொள்ளவில்லை. ஏனென்றால் யாராவது திருமணம் ஏன் செய்து கொள்ளவில்லை என்று கேட்டால் மனைவிக்கு சாப்பாடு போட வேண்டும் என்று கூறுவான். அவ்வளவு மோசமான கஞ்சன். முதிர் வயதான நிலையில் அவன் இறந்து போய்விட்டான். சேர்த்து வைத்த பணத்தை அவன் என்ன செய்தான் என்று அறிந்து கொள்ளும் ஆவலில் ஊரார் மனதில் குறுகுறுத்தது. அவன் வீட்டுக்கு முன் எல்லோரும் ஒன்று கூடினார்கள். அவன் ஓர் உயில் எழுதி வைத்திருந்தான். அதில் தன் பணம் இருக்கின்ற இடங்களை குறிப்பிட்டிருந்தான். அதன் பிறகு பின்வருமாறு எழுதியிருந்தான். நம் ஊர் பாலைவனமாக கிடக்கின்றது. தண்ணீர் மட்டும் கொண்டு வந்து விட்டால் இது சோலைவனமாகிவிடும். 26 கிலோமீட்டர் தூரத்தில் பாய்கிற டுரான்ஸ் ஆற்றிலிருந்து ஒரு வாய்க்கால் வெட்டி நம் ஊருக்கு தண்ணீர் கொண்டு வர வேண்டும். வாசித்து கொண்டே இருந்தவர் இந்த இடத்திற்கு பிறகு வாசிக்க முடியாமல் ஏங்கி ஏங்கி அழுதார். மறுபடியும் வாசிக்க ஆரம்பித்து தழுதழுத்த குரலில், வாய்க்கால் வெட்டுவதற்கு ஆகிற செலவிற்காக நான் சேர்த்து சேமித்து வைத்திருக்கின்ற பணத்தை செலவிடுங்கள் என்று எழுதியிருந்தது. நிறுத்தி நிறுத்தி வாசித்தவர் வாசித்துக் கொண்டிருந்தார். அதை கேட்டு எல்லோரும் அழுதார்கள். மார்சல்ஸ் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காகவா கைசன் ஓர் ஏழை போல் வாழ்ந்தார்? நமக்காகவா அவர் கஷ்டப்பட்டார் என்று அவர்கள் மிகவும் துக்கப்பட்டார்கள். இயேசுவை பற்றி வேதாகமம் சொல்கிறது, பரலோகத்தில் அவரிடம் இல்லாத செல்வம் இல்லை. ஆனால் பூமியில் ஒரு ஏழையாக பிறந்தார், ஏழையாக வாழ்ந்தார். எதற்காக? அவருடைய ஏழ்மையினால் நாம் அனைவரும் செல்வந்தன் ஆக வேண்டும் என்று இவ்வாறெல்லாம் செய்தார். இதை செய்தவர் நமது நன்மைக்காக எதை வேண்டுமானாலும் செய்வார். இப்பொழுதும் செய்து கொண்டிருக்கின்றார். மனம் திரும்புகிற எல்லா மனிதர்களின் பாவங்களுக்கும் ஒரு பலியாக நம்முடைய இரட்சகரும் மீட்பருமானவர் நம்மால் புரிந்து கொள்ள முடியாத துன்பத்தை சகித்தார், சிலுவையில் மரித்தார். இந்த பாவ நிவாரண பலியானது முழு உலகத்தின் பாவங்களுக்காகவும் தேவன் தம்மைத்தாமே செலுத்தின பலி ஆகும். நம்முடைய நித்திய பிதாவாகிய தேவனுடைய பிரசன்னத்தில் நாம் திரும்பவும் சேர்க்கப்படும்படிக்கு நம்முடைய தனிப்பட்ட பாவங்களிலிருந்து நாம் ஒவ்வொருவரும் சுத்திகரிக்கப்படுவதற்கான கதவை அது திறந்துள்ளது. தேவனே, பாவியாகிய எங்கள் மேல் கிருபையாயிரும். நாமும் அவரைப் போல் அவருடைய குணநலங்களை பிரதிபலித்து அவருடைய நாமம் மகிமைப்படும்படியாக வாழ்ந்து காட்டலாமா? ஆண்டவர் தாமே நாம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.